கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 103:13. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். ஆமேன். இந்த நாளில் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இரங்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதுவும் தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல இரங்குவாராம். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்படி இரங்குகிறான்? எல்லா நபருக்கும் இரங்குவது போல தன் பிள்ளைக்கு இரங்குவதில்லை. தன் பிள்ளைக்கு என்று விசேஷமான ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி அவன் இரங்குகிறான். தன் பிள்ளை தன்னிடத்தில் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை ரொம்ப நாளா கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தகப்பன் எப்படியாவது அந்த ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுக்கும்படி எல்லா நேரத்திலும் அதற்காகவே பிரயாசப்படுகிறான். அதற்காகவே பிரயாசப்பட்டு தன் பிள்ளைக்கான எல்லா காரியத்தையும் செய்து கொடுக்கும்படி கரிசனையோடு இருக்கிறான். அதே போலதான் இன்னைக்கும் ஏசப்பா அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் அவரிடத்தில் நீங்க எதிர்பார்க்கிற அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கும்படி, அவரிடத்தில் நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிற காரியத்தை கொடுக்கும்படி கரிசனை உள்ளவராய் உங்களுக்கான எல்லாவற்றையும் அவர் செய்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் தகப்பன் பிள்ளைக்கு இறங்குறது போல உங்களுக்கு இறங்குவாராம். அதற்கு உங்களுக்கு என்ன குணம் வேணும்? இன்னைக்கு ஏசப்பா நமக்கு அவருடைய பிள்ளைகளுக்கு இறங்குறது போல இறங்கணும்னா நம்மிடத்தில் ஒரு விசேஷத்த குணத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதுதான் அவருக்கு பயப்படுகிற பயம். இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் அவர் இறங்கி செயல்பட வேண்டும் என்றால் இந்த நாளில் அவருக்கு பயப்படும் பயம் உங்களுக்கு வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்ன? தீமையை விட்டு விலகுவதுதான் ஏசப்பாவுக்கு பயப்படுகிற பயம். இன்னைக்கு ஏசப்பாவுக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்கு வேணும். அதற்கு நீங்க தீமையா இருக்கிற எல்லா காரியத்தையும் விட்டு விடுங்க. நமக்கு தீமை எது எது நமக்கு தெரியும், நன்மை தீமை என்னதென்று அறியக்கூடிய அந்த பக்குவத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாள் முதல் அவருக்கு பிரியமில்லாத, கர்த்தருக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தையும் உங்களை விட்டு எடுத்து போடுங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடி கண்களையும் இருதயத்தையும் கால்களையும் செயல்களையும் சிந்தனைகளையும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. சரீரத்தை விசேஷமாய் இந்த நாளில் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுதான் ஏசப்பாவுக்கு பயப்படுகிற பயம். அந்த பயம் இன்னைக்கு உங்களுக்கு வந்துட்டா கட்டாயம் கர்த்தர் உங்களுக்கு இறங்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வேதத்திலே அநேக சூழ்நிலையில் அநேகர் கர்த்தருடைய சமூகத்தில் இரக்கத்திற்காக கெஞ்சி கர்த்தருடைய சமூகத்தில் இரக்கத்தை பெற்றுக் கொண்டார்கள். கர்த்தருடைய சமூகத்தில் இரக்கத்திற்காக கெஞ்சி நிற்கிற உங்களுக்கும் கர்த்தர் இந்த நாளில் இரக்கம் செய்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தில் உறுதியாயிருங்க. கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு இறங்கி ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். ஆமேன்.